இது வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான ஷார்ட்ஸ் இது. அதாவது இப்போ பாருங்க மக்களே, நைட் எல்லாம் வந்து இப்போ யாருமே இன்ஸ்கர்ட் போறது கிடையாது கேர்ள்ஸ். அவங்க எல்லாருமே இப்போ ஷார்ட்ஸுக்கு மாறிட்டு இருக்காங்க. ஸோ நாமளும் ட்ரெண்டியா ஷார்ட்ஸ் கொண்டு வந்துட்டோம். கேர்ள்ஸுக்கான ஷார்ட்ஸ் இது. இப்போ இதுலயே டிசைன்ஸ் பாருங்க, ஷார்ட்ஸ்லயே டிசைனு. இது ஒரு டார்க் கலரு, இது ஒரு லைட் கலர். இது ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலர்ஸ். இதுலயே வந்து லேடிஸ்க்கான டிஷர்ட்லேயே பெரிய சைஸ், எக்ஸல் சைஸ், வெறும் 75 ருபீஸ் தான். அலமேல் நைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லி ஓவர்லாக்கு. இதனோட டிசைன் ஒன்று பார்க்குறேன். நிறைய நெக் டிசைன்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா ஓவர்லாக்கு வித் பேக்கெட்டோட இருக்கு. கிட்டத்தட்ட பலாசா மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகான பனியன் மெட்டீரியல்ல பயோ வாஷ்ல பண்ணியிருக்கோம். 4XL size, அதாவது ஃப்ரீ சைஸ். எவ்வளவு ஃபேட்டா இருந்தாலும் அவங்க போட்டுக்கலாம். நைட் வேருக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஹோல்சேல் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 7 பார்ட் வந்து 110 தான் நம்ம கிட்ட தர்றோம். நம்ம பாப்ளின் துணி இது, மங்கை பிராண்டு, நல்ல ஹைட்டு பாருங்க. ஜென்ஸுக்கான ட்ராக் பேண்ட் இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL, XXL அப்படின்ட்டு ரெண்டு சைஸ்ல இருக்கு. மொத்தம் 3 கலர்ஸ் வரும். ஹலோ மக்களே, வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம்னா i for you garments கடையில இருக்கோம். I for you garments கடை எங்க இருக்குன்னா மதுரை விளக்குத்தூண்ல மஹால் வடம்போக்கி தெருவுல இருக்கு. மதுரை விளக்குத்தூண்ல வந்துட்டு ஹாரிஸ் பேக்கரி எதுக்காப்ப இருக்கிற ரோடு பேர் தான் வந்து Mahal Vadampokki Street. உள்ள நேரா வந்தீங்கன்னா உங்களுக்கு i for you garments கடை இருக்கும். அங்கதான் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்ம கடையில நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஆடிக்கு நிறைய ஆஃபரும் போயிட்டு இருக்கு. என்னென்ன இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்?
இப்போ இந்த வீடியோல நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா கேர்ள்ஸுக்கான டிஷர்ட்ஸு, லேடிஸ்க்கான டிஷர்ட்ஸு, தென் பாய்ஸ்க்கான டிஷர்ட்ஸு, ஆண்களுக்கான டிஷர்ட்ஸு, லேடிஸ்க்கான நைட்டிஸு, நைட் பேண்ட்டு, லேடிஸ்க்கான நைட் பேண்ட்டு, ட்ராக் பேண்ட்டு, அப்புறம் இன்ஸ்கர்ட்ஸு, தென் வந்து நம்ம இன்னர்ஸும் இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்க, என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்ல போகிறேன். இது வந்து பாய்ஸ்க்கான டிஷர்ட்டுங்க. நம்ம பாய்ஸ்க்கான டிஷர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 45 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 45 ருபீஸ். இதனுடைய சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்ல இருந்து XXL வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு 3 வயசுல இருந்து 12 14 வயசு வரைக்கும் போடலாம். இது 45 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. 10 பீஸ் 10 கலர் வரும். இந்த மாதிரி 10 பீஸ் 10 கலர்ஸ் வரும். கோம்டி ஆன் தான் இது. ஸோ உங்களுக்கு கலர் போகாது, சாயமும் போகாது. வரிசையா வந்து பாத்தீங்கன்னா S, double X, S, M, L, XL, double XL வரைக்கும் இருக்கு. இது XXL size, அதாவது பாய்ஸ்ல இது பெரிய சைஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 12 வயசு பையன் வரைக்கும் போடலாம். பாருங்க, இதனுடைய பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 65 ருபீஸ் தான் வருது. வெறும் 65 ரூபாய்க்கு ஒரு 10ல இருந்து 12 வயசு பையன் போறதுக்கான டிஷர்ட். இதுவும் 10 பீசஸ் வரும், 10 கலர்ஸ் இருக்கும். இது நம்ம கலர்ஸ், கலர் சார்ட்ஸ் எல்லாமே நல்லா பிரைட்டா இருக்கும். செமி கோம்டியான் தான் இது. சாயம் போகாது, சுருங்கவும் செய்யாது.
Then next நம்ம பார்க்க போறது கேர்ள்ஸ்க்கான டிஷர்ட்ஸ். இது வந்து 55 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. கலர் ஷார்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரைட் கலர்ஸ், கேர்ள்ஸுக்கு பிடிச்ச கலர்ஸ் தான். இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, 7 வந்துட்டு கேர்ள்ஸுக்கானது. எஸ், எம், எல், எக்ஸ்எல் வந்து லேடிஸ்க்கான டிஷர்ட். இது எகைன் இது ஒரு 5 வயசு குழந்தை ஒன்று போடுறதுக்கான டிஷர்ட். இது வெறுமனே 55 ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. இதுலயே வந்து லேடிஸ்க்கான டிஷர்ட்லேயே பெரிய சைஸ், எக்ஸ்எல் சைஸ், வெறும் 75 ருபீஸ் தான். எகைன் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கோம்டியானு துணி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து திக்கா இருக்கும். 180 GSM, colour போகாது, சுருங்காது, சாயம் போகாது. பிரமாதமான மெட்டீரியல்ல இருக்கு. பிரிண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து லேடிஸ்க்கான நைட்டிஸ். நைட்டிஸ் வந்து இப்போ நாம நான் பிராண்டட் ஃபர்ஸ்ட் டைமா கொண்டு வந்திருக்கோம். அலமேல் நைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லி ஓவர்லாக்கு. இதனோட டிசைன் ஒன்று பாக்குறேன். நிறைய நெக் டிசைன்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா ஓவர்லாக்கு வித் பேக்கெட்டோட இருக்கு. இது வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கேரண்டியான ஐட்டம். இது சாயம் போனாலோ சுருங்கினாலோ அப்படியே திருப்பி ஒன்று கொடுத்துட்டு புது பீஸ் எடுத்து போயிடலாம். மொதல் வாஷ்ல பீஸ் பாருங்க, ரொம்ப நல்லா அதில் பிராண்ட் பீஸுக்கான அதே சைஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. வெறுமனே 230 ரூபாய்க்கு நம்ம தர்றோம். ரீட்டைல் பிரைஸ். ஹோல்சேலுக்கு நீங்க எனக்கு தனியா பிங் பண்ணுங்க, நான் சொல்றேன் என்ன பண்றதுன்ட்டு. இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL, XXL, 3XL வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த அலமேல் நைட்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நெக் டிசைன்ஸ் இருக்கு. இந்த நெக் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், வித்தியாசமான நெக் கர்வ்ல இருக்குது. நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டி. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL, XXL, 3XL வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட. ஜிப் நைட்டி, அப்புறம் you nightie, பாக்கழுத்து, அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு டைட்டானிக் நெக்கு. இங்க இந்த நெக்கு பாருங்க, வித்தியாசமா இருக்குது, நாமம் போட்ட நெக் மாதிரி இருக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நெக் ஸ்டைல்ஸ் வித் பட்டனோட ஒரு பஃப் வச்சு ரொம்ப அழகா இருக்குது. வெறுமனே 230 ரூபா தான். XL, XXL, 3XL வரைக்கும் இருக்கு. ஆவரேஜ் ரேட் தான் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து லேடிஸ்க்கான நைட் பேண்ட். கிட்டத்தட்ட பலாசா மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகான பனியன் மெட்டீரியல்ல பயோ வாஷ்ல பண்ணியிருக்கோம். 4XL size, அதாவது ஃப்ரீ சைஸ். எவ்வளவு ஃபேட்டா இருந்தாலும் அவங்க போட்டுக்கலாம். நைட் வேருக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பயோ வாஷ்ல இருக்கு. வெறுமனே 120 ரூபா தான். ஒரு பேக்ல 5 பீஸ் வரும். இந்த மாதிரி ஒரு பேக்கு 5 பீஸ் வரும். 5 பீஸ் ஒரு பேக் அப்படியே எடுத்தீங்கன்னா வெறுமனே 120 ருபீஸ் தான், 600 ருபீஸ். சிங்கிள் பீஸாவும் நம்ம தர்றோம், 150 ருபீஸ் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான ஷார்ட்ஸ். இது அதாவது இப்போ பாருங்க மக்களே, நைட் எல்லாம் வந்து இப்போ யாருமே இன்ஸ்கர்ட் போறது கிடையாது கேர்ள்ஸ். அவங்க எல்லாருமே இப்போ ஷார்ட்ஸுக்கு மாறிட்டு இருக்காங்க. ஸோ நாமளும் ட்ரெண்டியா ஷார்ட்ஸ் கொண்டு வந்துட்டோம். கேர்ள்ஸுக்கான ஷார்ட்ஸ் இது. உங்களுக்கு நைட்டிக்கு உள்ள வந்துட்டு இன்ஸ்கர்ட் போடாம ஷார்ட்ஸ் போட்டுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். வெறுமனே 85 ருபீஸ் தான், வித் பேக்கெட்டோட இருக்குது. கலர்ஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஸ், டார்க் கலர்ஸா இருக்கும். கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸாவே வந்திருக்குது. வெறுமனே 85 ருபீஸ் தான் ஒரு பேக்கு. 425 ருபீஸ் தான் வரும்.
இப்போ இதுலேயே டிசைன்ஸ் பாருங்க. ஷார்ட்ஸ்லேயே டிசைனு. இது ஒரு டார்க் கலரு, இது ஒரு லைட் கலர். இது ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலர்ஸ், அருமையான மெட்டீரியல் இது. இந்த மெட்டீரியல் வந்துட்டு அவ்வளவு சாஃப்டா இருக்கு. எல்லாமே பயோ வாஷ், சாயம் போகாது, சுருங்காது. வித் பேக்கெட்டோட டபுள் சைட் பேக்கெட், ரெண்டு பக்கமா பேக்கெட் வரும்.
இப்போ ஒரு பீஸ் என்ன ரேட்டு வருது?
85 ருபீஸ் தான் ஒரு பீஸ். ஒரு பேக்கெட்டை தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது சிங்கிள் பீஸ் தர்றது கிடையாது வெறுமனே. ஏன்னா இது வந்துட்டு உங்களுக்கு இன்னர் வியர் மாதிரி போயிடுறதுனால இது சிங்கிள் பீஸ் தர்றது கிடையாது. 5 பீசஸ், 5 பீஸ் எடுக்கணும்.
5 பீஸ் எடுத்துக்கணும்.
வெறுமனே 85 ரூபாய் தான். 425 ரூபா ஒரு பேக்கோட ரேட்.
ஓகே.
இப்போ வந்து பார்க்க போறது கேர்ள்ஸுக்கான இன்ஸ்கர்ட். நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு. 7 part and 8 part. Wholesale rate வந்து பாத்தீங்கன்னா 7 பார்ட் வந்து 110 தான் நம்ம கிட்ட தர்றோம். நம்ம பாப்ளின் துணி இது, மங்கை பிராண்டு. நல்ல ஹைட்டு பாருங்க, நல்ல ஹைட் இது, நல்ல வித்தும் கூட இருக்கு. வெறுமனே 110 ருபீஸ் தான் ஹோல்சேலுக்கு. மினிமம் 10 பீசஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ரீட்டைல் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 130 ருபீஸ் வரும். மங்கை பிராண்டு, பாப்ளின் துணி, சாயம் போகாது, சுருங்காது, பிரமாதமான ஐட்டம், ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் இது. இதனுடைய கலர்ஸ் பாத்தீங்கன்னா இவ்வளவு கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு. இன்னும் 2-3 கட்டு இருக்கு, அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சி, வெறுமனே 110 ருபீஸ் தான் இது ஹோல்சேலுக்கு. ரீட்டைலுக்கு 130 வரும். ஹோல்சேல் வேணா ஒரு 10 பீஸ் எடுத்தாலே போதும், ஹோல்சேல் ரேட் கொடுத்துடலாம்.
7 பாட்டா 8 பாட்டா சார்?
இது 7 பார்ட் சார், 8 பார்ட்டும் இருக்கு நம்மகிட்ட.
7 பாட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஜென்ஸுக்கான ட்ராக் பேண்ட். இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL, XXL அப்படின்ட்டு ரெண்டு சைஸ்ல இருக்கு. மொத்தம் 3 கலர்ஸ் வரும். Dark grey, black, navy blue, 3 colours இருக்கு. மூணுமே நல்ல கலர்ஸ், டார்க் கலர்ஸ் தான். இதோடைய மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து லூப் நெட் ஃபைன்னு சொல்லுவோம். ஸ்டிச்சிங் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 வே ஸ்டிச்சிங்கா இருக்கும் உங்களுக்கு. அதாவது பிராண்ட் சைஸ்ல, பிராண்டட்ல எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் பேக்கெட் வருது உங்களுக்கு. இன்சைட் ஜிப், அதாவது ஜிப்புக்கு கவரோட வருது. அதாவது டபுள் சைட் பாக்கெட்டு வித் கவரோட வருது உங்களுக்கு. ஜிப் இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி ஃபைனா இருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி. ஜிப் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஜிப் உங்களுக்கு. சைஸும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கரெக்டான சைஸ்ல இருக்கு. XXL அப்படிங்கிறது 42 hip, 38 hip size. அது கரெக்டாக 38 ஹிப் சைஸ் வச்சிருக்காங்க. டைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல வந்து ஒரு ஸ்டிச்சஸ்ல வந்து டைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இது வந்து எக்ஸாக்டா கரெக்டான சைஸ்ல இருக்கிறதுனால XXLக்கு ஆப்டான ஒரு சைஸ் இது. மொத்தம் 3 கலர்ஸ் வருது. Dark grey, black, navy blue, 3 சைஸும் இருக்கு நம்ம கிட்ட. இது வந்து உங்களுக்கு light grey, dark grey, navy blue, 3 colours இருக்கு. மூணுமே அவைலபிளா இருக்கு. மொத்த சைஸ் வந்து XL, XXL ரெண்டு சைஸ் இருக்கு. பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 ருபீஸ் வரும் ரீட்டைலுக்கு. ஹோல்சேலுக்கு வந்து எனக்கு தனியாக பிங் பண்ணுங்க. மொத்தமாக ஒரு 10 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஹோல்சேல்ல.
நம்ம i for you Garmentsல இப்போ ஆடிக்கு நம்ம 10% வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்ருக்குறோம். என்ன பில் எடுத்தாலும் சரி, ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, நீங்கள் ஒரு 35 ருபீஸ்க்கு ஒரு டிஷர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் கூட அதுக்கு 10% ஆஃபர் கண்டிப்பாக உண்டு. நம்ம கடைக்கு வாங்க, 10% வரைக்கும் ஆடி ஆஃபரை எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வேற என்னென்ன ஐட்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராண்டட் மென்ஸுக்கான ட்ரங்கு பிரீஃப் இருக்கு, டாலர் இருக்கு, பூமெக்ஸ் இருக்கு, வெஸ்ட் ஐட்டம்ஸ் இருக்கு, பிரேசர் இருக்கு, பேண்டிஸ் இருக்கு, லெகின்ல வந்து வித் பேக்கெட்டோட இருக்கு. Branded leggings Flybird, branded leggings Flybird இருக்கு. நமக்கு ஃப்ளைபேர்டுடைய பிராண்ட் தான் லவ் it அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராண்ட் நம்ம கிட்ட இருக்கு. பட்டியாலா இருக்கு. இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஷார்ட்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். சூப்பர் பாலி, பாப்கார்ன், மேட்டி, காட்டன்ல ஷார்ட்ஸ் அப்படின்ட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த ஆடிக்கு நம்ம i for you Garments கடைக்கு வாங்க, 10% வரைக்கும் நாம ஆஃபரை எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுங்க. Wish you happy shopping.